Any summer holidays கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Ayodhya இருக்கக்கூடிய தொகுதியிலேயே INDIA கூட்டணி முன்னணியில் இருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. என்ன சார், யூபி வந்து உங்களை வந்து ஆச்சரியப்படுத்திருக்கா?
பிரதர், நான் என்னோட எஸ்டிமேட்டை உங்களுக்கு அனுப்பி வச்சிருந்தேன், அது சரியா இருந்ததா இல்லையா?
பார்த்தேன்.
பிரதாப்கட் கோட்டையில மோடி வந்து வீர சிவாஜி மாதிரி தோற்றமளிக்கும் போது, விவேகானந்தர் பாறையில விவேகானந்தர் மாதிரி தோற்றமளிக்கும் போது, கேதார்நாத்ல ருத்ரா குகையில இந்து சன்னியாசியாக தோற்றமளிக்கும் போது பெரிய அளவுக்கான ஒரு அவருக்கு ஆதரவு வருங்கிறது கணக்கு. அது ரெண்டாயிரத்தி பதினாலுல சாத்தியப்பட்டது.
ஓகே.
அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சாத்தியப்பட்டது, இப்ப சாத்தியப்படலை.
ஆனா இப்போ சாத்தியப்படல. INDIA கூட்டணி எங்க மிஸ் பண்ணிருக்காங்க டெல்லியில?
என்ன மிஸ் நான் நினைக்கிறேன்னாங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலோட நிறைய டாக்ஸ் வந்து சுத்தமா சரியில்லை. அவரோட பிரச்சாரம் எல்லாமே வந்து INDIA கூட்டணியை சேர்த்து பின்னுக்கு இழுத்தது.
என்ன சார், INDIA கூட்டணி பக்கம் வர வாய்ப்பு இருக்கா சார் சந்திரபாபு நாயுடு? ஏன்னா அங்கேயும் ஆட்சியை பிடிச்சிட்டாரு.
அது வாய்ப்பு இருக்குங்க. என்னன்னா, ஒரு மாநில அரசியல்வாதிக்கு மாநில அரசியல் தான் ரொம்ப முக்கியம். மோடி வச்ச எல்லா டிமாண்டையும் ஜனங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
கரெக்ட். ஆமா.
நானூறுக்கு மேல ரிஜெக்டடு, முன்னூத்தி எழுபது ரிஜெக்டடு, அவர் பிரச்சாரம் பண்ண எல்லா பாயிண்டும் ரிஜெக்டட், அயோத்தி ராமர் கோயில் உட்பட. அப்ப மோடி முன்வைத்த எல்லா விஷயங்களுமே ரிஜெக்டட்னு ஆகுது. அப்படிங்கும்போது மோடியே வந்து பதவிக்கு வரக்கூடாது. இப்போ பாஜகக்குள்ள ஆர்எஸ்எஸ்க்குள்ள ஒரு இன்டர்னல் டிஸ்கஷன் ஓடும்ல, அந்த இன்டர்னல் டிஸ்கஷன்ஸ் வந்து மோடிக்கு சாதகமா இருக்காதுல்ல.
அப்படின்னா நம்ம மோடி பிரதமர் இல்லைன்னு எடுத்துக்கலாமா?
டூ ஏர்லின்னா மோடி பிரதமரா இல்லைன்னு தான் நான் பர்சனலா நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா,
ஓகே. தமிழின் மிக முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு தராசு ஷ்யாம் அவர்கள் உள்ளார். வணக்கம் ஷியாம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க தாமரை செல்வன்?
சிறப்பா இருக்கேன் சார். அதாவது நாம வந்து ஜட்ஜ்மெண்ட் டேல இருக்கோம். குறிப்பாக பாஜக கூட்டணி, இப்போது நாம பேசிக்கிட்டு இருக்கிற நேரம் பாஜக கூட்டணி டூ நைன்டி டூ வாங்கியிருக்காங்க, காங்கிரஸ் கூட்டணி டூ தேர்ட்டி ஃபோர் வாங்கியிருக்காங்க. என்ன சார், எக்ஸிட் போல் எல்லாம் இந்த உண்மையான ரிசல்ட்ஸ் வந்து பொய்யாக்கிருச்சா? இந்த ரிசல்ட்ஸ் இப்போ வந்துகிட்டு இருக்கிற நிலவரங்கள் பத்தி உங்க டேக்அவே என்னவா இருக்கு சார்?
எக்ஸிட் போல் வந்து ஆரம்பத்துல இருந்தே அது எனக்கு டவுட்ஃபுல் தான். சிம்பிள் ரீசன் என்னன்னா, அது எக்ஸிட் போல் இல்லை, எக்ஸிட் எஸ்டிமேட்.
ஓகே ஓகே
எக்ஸிட் போல்ங்கிறது முன்பெல்லாம் வந்து அந்த வாக்கு சாவடியிலிருந்து வெளி வந்த உடனே கேட்போம்.
ம்
அதாவது தமிழ்நாடு மட்டும் நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, தொண்ணூத்தி ஒன்று, தொண்ணூத்தி ஆறு ரொம்ப துல்லியமா வந்திருக்கு.
ம் ம்
தமிழ்நாட்டில் இருக்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ரேண்டம் நம்பர் டேபிளை போட்டு இருபது தொகுதி செலக்ட் பண்ணுவோம். அந்த இருபது தொகுதியில ரேண்டம் நம்பர் டேபிளை போட்டு போலிங் பூத்து செலக்ட் பண்ணுவோம். நூறு பூத்து, நூறு பூத்துக்கும் நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் நேரடியா போவாங்க.
ஓகே
பூத்துக்கு வெளியில அந்த அங்கீகரிக்கப்பட்ட தூரத்துக்கு வெளியில நிற்பாங்க. ஓட்டு போட்டு வந்த உடனே கேட்போம், யாருக்கு ஓட்டு போட்டீங்க, போன தடவை யாருக்கு ஓட்டு போட்டீங்க, அதை வச்சு அந்த ஸ்விங்கை அனலைஸ் பண்ணுவோம். அது ஓரளவுக்கு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் துல்லியமா இருக்கும். ஆனா இப்போ வந்து அப்படி இல்லை.
Okay sir.
இப்போ அந்த முறையை கடைபிடிக்கவும் முடியாது. இப்போ வந்து என்ன பண்றாங்கன்னா, வாக்காளர் பட்டியலில் ரேண்டம் நம்பர் ஜென்ரேட்டர் இருக்கு, அதுல இருந்து தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு டெலிஃபோன்ல கேட்கறாங்க. இப்ப நீங்க ஓட்டு இன்னைக்கு போட்டீங்க, நாளைக்கு தான் உங்களுக்கு டெலிஃபோன்ல கேள்வி வரும், இல்ல நாளை மறுநாள் வரும். நீங்க மாத்தி சொல்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். எனவே Exit போல் வந்து நிறைய இடங்கள்ல ஃபெயிலியர், பத்துக்கு எட்டு ஃபெயிலியரு, இந்த வாட்டி டோட்டல் ஃபெயிலியர்.
Okay sir.
அப்போ Exit போல் நடத்துறது குறையுமானா குறையாது, இன்னும் கூட தான் செய்யுமே தவிர அது ஆக்சுவலா என்னன்னா அதே ஒரு என்டர்டைன்மெண்ட் மாதிரி ஆயிட்டு இருக்கு.
Okay sir. Okay sir. Okay sir. U P results எப்படி சார் பாக்குறீங்க? எல்லாருமே ஆச்சரியமா யூபி ரிசல்ட்ஸ் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய பார்வை என்னவா இருக்கு? குறிப்பாக அயோத்தி இருக்கக்கூடிய தொகுதியிலேயே INDIA கூட்டணி முன்னிலையில் இருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. என்ன சார் யூபி வந்து உங்களை வந்து ஆச்சரியப்படுத்திருக்கா?
பிரதர், நான் என்னோட எஸ்டிமேட்டை உங்களுக்கு அனுப்பி வச்சிருந்தேன்,
பார்த்தேன்.
அது சரியா இருந்ததா இல்லையா?
கரெக்ட்.
அப்ப யூபி என்ன கொடுத்துருந்தேன்னா கிட்டத்தட்ட இதுதான்.
கிட்டத்தட்ட இதான் கொடுத்துருக்கீங்க.
என்ன வேணா பெல்வீதர் ஸ்டேட், பெல்வீதர் ஸ்டேட்னா உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத், இதெல்லாம் வந்து பிஜேபி எவ்வளவு சீட்டு பிடிக்குங்கிறதுக்கான அறிகுறிகளை காட்டுகிற சீட்டு, அது தொகுதி, மன்னிக்கணும் மாநிலம்.
ம் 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 ஓகே. ம் ம்
இந்த பெல்வீதர் ஸ்டேட் ரொம்ப பாப்புலரான ஒரு ஸ்ட்ராட்டஜி. நீங்க பல ஜனநாயக நாடுகள்ல இதை பயன்படுத்துவாங்க இந்த உத்தியை.
ம் ம்
அப்போ ஒரிஜினலா நாங்கெல்லாம் எப்படி கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா, உத்தரப்பிரதேசம் அங்க வந்து பெரும்பான்மை, அதாவது முன்னூத்தி எழுபது இடம் பிஜேபி பிடிக்குங்கிறதா மோடி முதல்ல சொன்னது.
ம்.
காஷ்மீர்ல முன்னூத்தி எழுபது ரத்து, அதனால முன்னூத்தி எழுபதுங்கிறது நமக்கு sentimental figure. So three seventy நாங்க பிடிப்போம், கூட்டணி வந்து ஃபோர் ஹண்ட்ரட் பிளஸ், இதான் அவர் சொன்னது.
ம் எஸ்.
அப்போ முன்னூத்தி எழுபதை பிடிப்பதற்கு உத்தரப்பிரதேசத்துல எவ்வளவு தொகுதி வேணும், பீகார்ல எவ்வளவு தொகுதி வேணும், ராஜஸ்தான்ல எவ்வளவு தொகுதி வேணும், மத்திய பிரதேசத்துல எவ்வளவு தொகுதி வேணும், இப்படி ஒரு அனாலிசிஸ் இருக்கு.
ம் ஓகே.
இதுதான் நம்ம அப்ளை பண்ணணுங்க. அப்படி அப்ளை பண்ணும்போது உத்தரப்பிரதேசத்துல அத்தனை தொகுதி வரல.
ஓகே சார்.
முதலே வந்து இருபது முப்பது தொகுதி பிஜேபி வந்து தோத்துரும் அப்படிங்கிறது தெளிவாகவே தெரிஞ்சுது.
ம்
இந்த ஃபைசாபாத் பத்தி நான் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கேன்.
ஓகே.
அதுல வந்து அப்பவுமே நான் ஒரு ஒரு ஃபோர் வீக்ஸ் பிஃபோர் சொல்லியிருக்கேன், ஃபைசாபாத் ரொம்ப டஃபா இருக்கு.
ம் ம்
சிம்பிள் ரீசன் என்ன அப்படின்னா, அங்க வந்து அந்த பிஎஸ்பி கேண்டிடேட் ஒருத்தர் போட்டிருக்காங்க. அவர் வந்து ஒரு ரிட்டையர்டு சிவில் சர்வீசஸ் ஆபீசர். அவரோட ஓட்டு பிரிப்புங்கிறது பிஜேபிக்கு அகைன்ஸ்டா இருக்கும்.
ம்.
அதே மாதிரி வந்து சமாஜ்வாதியோட லோக்கல் கேண்டிடேட் அவரு, அவரோட ஓட்டு வந்து ரொம்ப பலமா இருக்கும்.
ஆமா.
அப்போ இயல்பாக அயோத்தி அமைந்துள்ள தொகுதியிலேயே பாரதிய ஜனதாவுக்கு வெற்றி வாய்ப்பு குறைகிறது அப்படிங்கிறது நான் தெளிவாகவே சொல்லியிருந்தேன். அப்போ பெல்வீதர் ஸ்டேட்ல, உத்தரப்பிரதேசத்துல, மத்திய பிரதேசத்துல இல்ல ராஜஸ்தான்ல சீட்டு குறைஞ்சா மொத்த இந்தியாலையும் குறையும்.
Okay sir.
அதான் இப்ப நடந்தது.
Okay sir. Maharashtra sir. மகாராஷ்டிரால INDIA கூட்டணி தான் முன்னாடி வந்து இருக்காங்க.
மகாராஷ்டிரா வந்துங்க அத முதல்ல என்ன பிரச்சனைனா, மகாராஷ்டிரால ஆரம்பத்துல இருந்து பிஜேபிக்கான வாய்ப்பு குறைவு. காரணம், அந்த சிவசேனா, ஷிண்டே சிவசேனாவை இவங்க தான் உடைச்சு எடுத்தாங்க.
ம், ம். ஆமா.
ஆனா உண்மையிலேயே ஷிண்டேக்கு வந்து அந்த செல்வாக்கு இல்லை.
இல்ல.
பிஜேபியோட ஒரிஜினல் செல்வாக்கு மராத்தி ஓட் பேங்க், நான் சரி மன்னிக்கணும், நான் மராத்தி ஓட் பேங்க்.
நான் மராத்தி.
சிவசேனாவோட vote bank Marathi vote bank. ரெண்டு கைகோர்த்து போகும்போது அங்க பெரிய அளவுக்கான வெற்றி அவங்களுக்கு வசப்பட்டது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல.
ஓகே. ஓகே.
இப்போ இந்த மராத்தி ஓட் பேங்கை ஷிண்டே ரெப்ரசன்ட் பண்ணாரானா இல்ல.
ம்.
அப்ப இயல்பாக நான் மராத்தி ஓட் பேங்கும் பிஜேபி விட்டு வெளியில போகுது. அதாவது உதாரணமாக குஜராத்தை சேர்ந்தவர்கள், பீகாரை சேர்ந்தவர்கள், மராத்தியர்கள் அல்லாதவர்கள்.
ஓகே. ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலுல இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் மோடி வந்து இப்போ விவேகானந்தர் பாறையில தியானம் பண்ண மாதிரி அப்போ வந்து பிரதாப்கட் கோட்டைக்கு போனாரு.
ம். ஓகே.
சிவாஜியோட வெற்றி கோட்டை அது, வீர சிவாஜியோட வெற்றி கோட்டை. பிரதாப்கட் கோட்டை வந்து இஸ்லாமியர்களை அடித்து ஒடுக்கியதின் சின்னம் அப்படின்னு பாராட்டப்பட்ட கோட்டை. எப்படின்னா அங்க ஒரு ஒரு அப்சல் கான் ஒரு பெரிய பிஜப்பூர் சுல்தானிய சாம்ராஜ்யத்தை சேர்ந்த ஒரு ஒரு பெரிய தளபதியை வந்து சிவாஜி அந்த வாக்நாக்னு சொல்ற புலியுற புலி நகை கையுறையால வீழ்த்துவார்.
சுல்தான். ஒன்றை. ஆமா.
நாங்க ரொம்ப டிராவல் பண்ணிருக்காங்க என்னோட நூல்களுக்காக. அப்போ பிரதாப்கட் கோட்டையில மோடி வந்து வீர சிவாஜி மாதிரி தோற்றமளிக்கும் போது, விவேகானந்தர் பாறையில விவேகானந்தர் மாதிரி தோற்றமளிக்கும் போது, கேதார்நாத்ல ருத்ரா குகையில இந்து சன்னியாசியாக தோற்றமளிக்கும் போது பெரிய அளவுக்கான ஒரு அவருக்கு ஆதரவு வருங்கிறது கணக்கு. அது ரெண்டாயிரத்தி பதினாலுல சாத்தியப்பட்டது.
ஓகே.
அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சாத்தியப்பட்டது, இப்ப சாத்தியப்படலை.
ஆனா இப்போ சாத்தியப்படல. Okay sir. குறிப்பாக டெல்லி நீங்களே கொடுத்துருக்கீங்க செவன் ஏழு தொகுதியுமே INDIA கூட்டணி கொடுத்துருக்கீங்க. இப்ப ஏழுத்துலயுமே பிஜேபி முன்னேறி வந்திருக்காங்க. என்ன சார், எங்க சார் மிஸ் பண்ணிட்டோம்? INDIA கூட்டணி எங்க மிஸ் பண்ணிருக்காங்க டெல்லியில?
என்ன மிஸ் நான் நினைக்கிறேன்னாங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலோட நிறைய டாக்ஸ் வந்து சுத்தமா சரியில்லை.
ஓகே.
சரி, அவர் வந்து ஜாமீன்ங்கிறது உண்மையிலே அவருக்கு கருணை அடிப்படையில் கொடுக்கப்பட்டதுதான் அது.
ஆமா.
இது வரைக்கும் சுதந்திர இந்தியால தேர்தல் பிரச்சாரத்துக்கு ஜாமீன் யாரும் கேள்விப்பட்டே இருக்க மாட்டாங்க.
ஆமா.
ஆனா அதை அவர் வந்து அப்படி எதிர்கொள்ளல. அவர் எப்படி எதிர்கொண்டாருன்னா, நான் வந்து ஜெயிலுக்கு போறதும் ஜெயிலுக்கு போகாததும் உங்க கையில தான் இருக்கு.
ஓகே. ம்.
ஆனா அவர் ஜெயிலுக்கு போறதும் ஜெயிலுக்கு போறது சுப்ரீம் கோர்ட்டு கையில எல்லாம் இருக்கு.
எஸ்.
அவரோட பிரச்சாரம் எல்லாமே வந்து INDIA கூட்டணியை சேர்த்து பின்னுக்கு இழுத்தது.
ம், ம், ம்.
இல்லைன்னா அங்க வந்து ஈஸியா வந்து அவங்க ஒரு சில தொகுதிகளையாவது பிடிச்சிருந்திருக்கலாம். இப்ப நீங்க பஞ்சாபே பாருங்களேன், அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஒழுங்கான அந்த காங்கிரஸ் கூட்டணியோட தொடர்ந்து இருந்தாருன்னா பதிமூணு சீட்டுமே அவங்களுக்கு கிடைச்சிருக்கும்.
ஓகே சார். ம், ம், ம். ஆமா.
அதே ஹரியானால பாருங்க, ஒரே ஒரு சீட்டுக்கு ஒத்துக்கிட்டாரு அரவிந்த், குருஷேத்ரா.
ஆமா.
ஹரியானால அவங்களுக்கு வந்து ஒரு கணிசமான வெற்றி.
ஓகே.
அப்போ அரவிந்த் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, அவரு அகில இந்திய தலைவரா உயர்ந்துட்டாருன்னு நினைக்கிறாரு. அது இல்ல, அவர் இன்னும் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கு.
ஓகே. ஓகே.
இப்போ ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி ரெண்டு பேரும் சேர்ந்து நூத்தி சுச்சம் தானே வர போறாங்க.
ஆமா.
சரி, பிஜேபி வந்து தனிப்பெரும் கட்சியா வந்து இருநூறுக்கு மேல எல்லாம் வரும்.
ம், ம்.
அப்போ பிஜேபியோட பல பலம் என்ன, அரவிந்த் கெஜ்ரிவாலோட பலம் என்ன?
ம்.
பிஜேபி வலிமையான கட்சிங்க, அதை எப்படி நம்ம குறைச்சு மதிப்பிட முடியும்? அதே நேரத்துல வந்து மாநிலங்களோட நலன்களை புறக்கணிக்கிறாரு மோடி, தான் தான் எல்லாம் நடந்துக்கிறாரு.
ம்.
அதே மாதிரி வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் எல்லாத்தையுமே வந்து அவர் ஒன்றுபடுத்த முயற்சிக்கிறாரு. இந்துத்துவ பிரச்சாரம், இப்படியான எதிர்ப்பு தான் இருக்கு.
ம்.
பிஜேபி ஆஸ் அ பார்ட்டி, அதுக்கு இருக்கிற எலெக்ஷன் மிஷினரி, கட்டுமானம், இதை நீங்க குறைச்சு மதிப்பிட்டீங்கன்னா அவுட் ஆயிருவீங்க.
Okay sir, okay sir. Sir, குறிப்பாக ஆந்திராவுல நாயுடுவோடு பேசிக்கிட்டு இருப்பதாக தான் தகவல் வந்துகிட்டு இருக்கு. என்ன சார், இந்தியா கூட்டணி பக்கம் வர வாய்ப்பு இருக்கா சார் சந்திரபாபு நாயுடு? ஏன்னா அங்கேயும் ஆட்சியை புடிச்சிட்டாரு.
பிடிச்சிட்டாரு, அது வாய்ப்பு இருக்குங்க. என்னன்னா ஒரு மாநில அரசியல்வாதிக்கு மாநில அரசியல் தான் ரொம்ப முக்கியம்.
ம், ம், ம்.
நாயுடு இப்ப ஆட்சியை பிடிச்சாலும் அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு தேர்தல் வரும்போது திருப்பி மாநில ஆட்சியை பிடிக்கணும். அப்ப அவருக்கான த்ரெட்டு எதுன்னா பிஜேபி தான்,
ம், ஆமா. கரெக்ட்.
காங்கிரஸ் இல்ல. காங்கிரஸ் அங்க வந்து ஒண்ணுமே இல்லை, நத்திங்.
ஓகே.
அப்போ மத்தியில காங்கிரஸ் தலைமையான கூட்டணி ஆட்சியில பங்கு பெறுவது நமக்கு நல்லதா, இல்ல மத்தியில பிஜேபி தலைமையிலான கூட்டணி ஆட்சியில பங்கு பெறுவது நமது மாநில அரசியலுக்கு நல்லதா?
ம்.
இது வந்து நாயுடுவோட சிந்தனை இதுவா தான் இருக்கும்.
ஓகே. ம்.
பிஜேபி கூட்டணி நம்ம சொன்னாலும் நிதிஷும் சந்திரபாபு நாயுடு சேர்ந்தா வந்து கிட்டத்தட்ட நாற்பது வந்துருவாங்க.
Okay sir. ஆமா.
அப்ப பிஜேபிங்கிறது ஒரு டூ தேர்ட்டி டூ டூ தேர்ட்டிக்குள்ள வந்து ஆச்சரியங்க. என்னோட கணக்கு two twenty to two forty.
S.
இப்போ டூ தேர்ட்டி பிளஸ் வேணா வரலாம், இன்னும் கூட குறையலாம், டூ டுவெண்ட்டி கூட குறையலாம்.
ஓகே.
அப்போ நிதிஷும் சந்திரபாபு நாயுடு இவங்களோட பழைய ட்ராக் ரெக்கார்டு என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்க நிறைய மாறிக்கிட்டே தான் இருக்காங்க.
ம். மாறி இருக்காங்க. ஆமா.
மாறிட்டாங்க. அது அவர் பல்டி குமார் பால்டி குமார் ஆக்சுவலா.
பல்டி குமார்.
அப்போ நிதிஷ் வந்து மாத்துறதுக்கான வாய்ப்பு, ஸ்டாண்டை மாத்த வாய்ப்பு இருக்கு, ஆஹ் இவர் ஸ்டாண்டை மாத்த வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆட்சியில பங்கு பெறாம நாயுடு வந்து முதல்ல அவர் வந்து பாலயோகியை மட்டும் சிவிக் ஸ்பீக்கரா வச்சு ஒரு ஆட்சியில இருந்தாரு, ஒரு கூட்டணி ஆட்சியில.
சந்திரபாபு. ம். ம், ம், ம்.
அவர் ஆட்சியில பங்கே கேட்கல, மாநிலத்துல அவர் ஆட்சி, வெறும் ஸ்பீக்கர் மட்டும் அவரோட ஆள், அதாவது தெலுங்கு தேசம் பார்ட்டியோட ஆள் பாலயோகி.
கேட்டாரு. ஓகே. ம்.
பாலயோகி அன்பார்ச்சுனேட்லி ஒரு ஹெலிகாப்டர் விபத்துல அப்புறம் இறந்து போனாரு. இது பழைய கதை.
ம்.
எதுக்காக நான் இது சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த அகில இந்திய நிலைப்பாடுகள் மாநில அரசியலுக்கு ஏற்றவாறு மாறும்.
ஓகே.
அப்போ இதுல நிறைய பேர் மாறுவாங்க. இப்போ உதாரணமா சிவசேனா, ஷிண்டே தலைமையிலான சிவசேனாவுக்கு ஓரிரு இடங்கள், ஒரு நாலு இடம் கிடைச்சா கூட அவங்க வந்து பேரண்ட் பார்ட்டி சிவசேனாவோட சேர பார்ப்பாங்க.
ம். ம், ம், ம்.
சரத்பவார், அஜித் பவாருக்கு ஒரு நாலு இடம் கிடைச்சா கூட அவர் பேரண்ட் பார்ட்டி சரத்பவாரோட சேர பார்ப்பாரு. ஸோ இன்னமும் வந்து நிறைய விஷயங்கள் நமக்கு அகில இந்திய அரசியல்ல தெளிவாகல. அது நாளைக்கு தான் தெளிவாகும்.
Okay sir. Okay sir. Sir, India கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கு நாம எடுத்துக்கலாமா சார்?
அதாவது நியாயமா பார்த்தாங்க மக்கள், மக்களோட விருப்பம் இது வந்து ஒரு தேர்தல் ரிசல்ட்ல பிரதிபலிக்கணும்.
ம். நிச்சயமா.
இப்போ குழப்படியான ரிசல்ட் மாதிரி இது வெளிப்படையா பார்க்கும்போது அப்படித்தான் தெரியுது.
ம், ம், ம்.
ஆனா அண்டர் கரண்டா மக்களோட விருப்பம் இதுல ஒண்ணு தெளிவா தெரியுது இல்ல, அது என்ன?
பிஜேபிக்கு மெஜாரிட்டி கொடுக்க கூடாது. பிஜேபிக்கு தனி மெஜாரிட்டி கொடுக்க கூடாது.
அதாவது மிருகபல மெஜாரிட்டி கொடுக்க கூடாது ஒண்ணு.
ஆமா.
அப்புறம் மோடி வச்ச எல்லா டிமாண்டையும் ஜனங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
கரெக்ட். ஆமா.
நானூறுக்கு மேல ரிஜெக்டடு, முன்னூத்தி எழுபது ரிஜெக்டடு, அவர் பிரச்சாரம் பண்ண எல்லா பாயிண்டும் ரிஜெக்டடு, அயோத்தி ராமர் கோயில் உட்பட.
ஆமா.
அப்போ இந்த தேர்தல்ல இது மோடியா இல்லையாங்கிறதான கேள்வியா இருந்துச்சு.
ஆமா.
மோடினா மோடி வைத்த மோடிங்கிற தனிப்பட்ட நபரை பத்தி என்ன இருக்கு? அவரு அவரு இன்னைக்கு பிரதமரா இருக்கலாம், நாளைக்கு பிரதமரா இல்லாம இருக்கலாம், அது பாயிண்ட் இல்ல.
ம்.
ஆனா அவங்க வந்து எந்த விஷயங்களை முன்வைத்து பரப்புரை செய்தார்கள்ங்கிறதா பாயிண்ட்.
ஓகே. ம்.
அப்ப மோடி முன்வைத்த எல்லா விஷயங்களுமே ரிஜெக்டட்னு ஆகுது.
ஆமா.
அப்படிங்கும்போது மோடியே வந்து பதவிக்கு வரக்கூடாது, எதிர்கட்சியா இருக்கலாமா? அதுல என்ன தப்பு இருக்கு? ஆளுங்கட்சியாவே தான் இருக்கணுமா? இன்னொரு உதாரணம் கூட என்ன சொல்ல முடியும், ராஜீவ்காந்தி எண்பத்தி நாலுல வந்து நானூறு சீட்டுங்க, நானூத்தி நாலு.
புரியுது. ஆமா.
அடுத்த தேர்தல் எண்பத்தி ஒன்பது, இருநூறுக்கு கீழே நூத்தி தொண்ணூத்தி எட்டோ என்னமோ. ஆனா அவர் நினைச்சிருந்தா ஒரு கூட்டணி ஆட்சி அமைச்சிருக்கலாம்.
ம், ம், ம்.
ஏன்னா சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி, அவர் தான் முதல்ல கூப்பிடுவாங்க தேர்தலில் ஆட்சி அமைப்பதற்கு.
ஓகே.
அப்போ வந்து அந்த வெங்கட்ராமன் டாக்டரின் மாதிரி தான் இருந்துச்சு, சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டிக்கு ஃபர்ஸ்ட் சாய்ஸ்.
ஓகே.
ஆனா ராஜீவ்காந்தி அதை விரும்பல. அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, மக்கள் வந்து நம்ம ஆட்சியில இருக்கக்கூடாதுங்கிற அவங்க விருப்பத்தை தெரிவிச்சிருக்காங்க. See, people have expose express their intention.
Okay.
என்ன இன்டென்ஷன்? ராஜீவ்காந்தி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப நம்ம வந்து எதிர்கட்சி வரிசையில் அமர்ந்து மக்களுக்கான பணி செய்வோம்.
ம்.
இப்படி சொல்லுவதற்கு மோடிக்கு
ராஜீவ் அப்படி ராஜீவ் அப்படி பண்ணாரு, மோடி பண்ணுவாராங்கிற கேள்வி இருக்குல்ல சார்?
பண்ணுனா தாங்க அது ஜனநாயகம். சரி, Modi rejected ரைட்டா?
Okay sir.
இப்ப வலுக்கட்டாயமா மோடியே மீண்டும் வராருன்னு வச்சுக்கோ, அதுல யாரு பலவீனப்படுவாங்க?
ஆமா. ம்.
INDIA கூட்டணி கிடையாது,
பா- பாஜக தான் பலவீனப்படுவாங்க.
ரொம்ப பலவீனப்படும். ஆர்எஸ்எஸ் பலவீனப்படும்.
ம். ம்.
ஆர்எஸ்எஸ் அதை விரும்புவாங்கிறது அது பெரிய கேள்விக்குறி.
ஓகே.
ஆனா பார்லிமெண்ட்ல ஒவ்வொரு விஷயத்திலையும் வந்து மிகப்பெரிய பிரச்சனைகள் எழும்.
ம்.
இந்தியாவுக்கு எது நல்லதுன்னு பார்க்கணும்.
ஆமா. ம்.
பார்லிமெண்ட் கூச்சலும் குழப்பமா இருந்தா இந்தியாவுக்கு நல்லது இல்லை, மார்க்கெட் அடி வாங்கும்.
நிச்சயமா.
அப்போ இந்தியால ஸ்டேபிள் கவர்மெண்ட் வேணும், இந்தியா தான் நமக்கு முக்கியம், இந்திய நலன்கள் தான் முக்கியம்னு ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் மோடியும் நினைத்தால் அவர்கள் வந்து வழிவிட்டு ஒதுங்க வேண்டும்.
ம். ம்.
சற்றே வழிவிடும் பிள்ளாய் அப்படின்னு சொல்லி ஒரு நம்ம சமய திருமுறைகள்ல ஒரு ஒரு வாக்கியம் உண்டு,
ஓகே. வைணவ வைணவத்துல ஒரு வாழ்க்கை வார்த்தை உண்டு.
சற்றே வழிவிடும் பிள்ளாய். இது மோடிக்கு பொருந்தும்.
சற்றே சற்றே தள்ளியிரும் பிள்ளாய். எப்படி வேணாலும் நம்மால சொல்ல.
சற்றே தள்ளி இருக்கும் பிள்ளாய்.
சார் என்ன சார் இந்தியா அதாவது மோடி ரிஜெக்ட்னு எடுத்துக்கிட்டாச்சு, மக்கள் வந்து மோடி நிராகரிச்சுட்டாங்க. சோ இப்பயும் நமக்கு வந்து ஒரு கிளியர் பிக்சர் நமக்கு கிடைக்கவே இல்லை. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல என்ன சார் நடக்க வாய்ப்பு இருக்கு? INDIA கூட்டணி வந்துரும்னு நீங்க நினைக்கிறீங்களா? என்ன வாய்ப்பு இருக்கு சார்?
இல்ல மோடி மோடி இல்லாம வேறு மோடி இல்லாம வேறு ஒரு யாரையாவது பாஜக முன்னிறுத்துமா? ரெண்டு கேள்வி இருக்கு. INDIA கூட்டணி வரும்.
R S S வந்து மோடியை முன்னிறுத்துங்கிறதாங்க பொது கணிப்பு. முதலே இதுக்கு முன்பே வந்து கர்நாடகத்தை சேர்ந்த ஒரு எம்பி அவரு அவர் தான் வந்து ஆர் எஸ் எஸ் கட்கரி, அவர் இந்த ரெண்டு பேரும் ஆர் எஸ் எஸ் ஓட செல்ல பிள்ளைகள்.
ஓகே. ம், ம். ம்.
கட்கரி வெற்றி பெற்றாரு.
ஓகே.
வெற்றி பெறுவா வெற்றி பெறாமல் தடுப்பதற்கு பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன, அது அனைவருக்கும் தெரியும்.
ம். ஆமா.
அதை தாண்டி அவர் வந்து வெற்றி பெற்றுட்டாருங்கும் போது அவர் இந்த டிமாண்டை வைப்பாரு.
ம், ம். ம்.
இப்போ பாஜகக்குள்ள ஆர்எஸ்எஸ்க்குள்ள ஒரு இன்டர்னல் டிஸ்கஷன் ஓடும்ல,
ஆமா.
அந்த இன்டர்னல் டிஸ்கஷன்ஸ் வந்து மோடிக்கு சாதகமா இருக்காதுல்ல.
நிச்சயமா. அப்படின்னா நம்ம மோடி பிரதமர் இல்லைன்னு எடுத்துக்கலாமா? இல்ல INDIA கூட்டணி வருமா?
அது
டூ ஏர்லிங்கிறீங்களா?
டூ ஏர்லின்னா மோடி பிரதமரா இல்லைன்னு தான் நான் பர்சனலா நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, ஜென்ரலா நம்ம இப்ப தமிழ்நாடு மற்ற நம்ம நண்பர்கள்ட்ட பேசினா அப்பாடா மோடி பின்னடைவாயிட்டாருங்கிறாங்க.
ஓகே.
காலையில ஒரு மூணு கட்ட வாக்கு எண்ணிக்கையில மோடி பின்னடைவு, அது மகிழ்ச்சியை கொடுத்தது இல்லையா?
ம். நிச்சயமா சார். எல்லாருக்கும் மகிழ்ச்சியை கொடுத்தது.
அப்படி அப்ப மகிழ்ச்சியை கொடுக்க கூடாது இல்ல நியாயமா? ஐயோ என்னங்க மோடி ஒரு எவ்வளவு எல்லாம் நல்லதெல்லாம் செஞ்சிருக்காரு, பத்து வருஷமா என்ன சிறப்பான ஆட்சி கொடுத்திருக்காரு, அவரை போய் இந்த ஜனங்க ஓட்டு போடாம இப்படி பண்றாங்களே, இதெல்லாம் ஜனங்களா?
ஓகே. ஓகே. ம்.
அப்படிதானே வரணும்.
நிச்சயமா.
அந்த ஃபீலிங் எங்க வந்துச்சு? மக்கள்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்க, இன்னும் டீ சாப்பிடுங்கன்றாங்க. ஆனா வடை கூட எடுத்துக்கங்கண்ணே, மோடி பின்னடைவான் அப்படின்றாங்க.
Okay sir. அ சந்திரபாபு நாயுடுவும் அதே போல நிதிஷ்குமாரும் INDIA கூட்டணிக்கு வந்தால் ஏதாவது கலர் மாற வாய்ப்பு இருக்கா சார்?
சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார், ஷிண்டே, அஜித் பவார், அப்புறம் எவ்வளவு குறைவான சீட்டுகள் பெற்றாலும் நவீன்.
ம். ம்.
ஏன்னா இதுல வந்து அப்னாதல் கூட ஒரு சீட்டு வச்சிருக்கு.
ஆமா.
ஓரிரு சீட்டுகள் பெற்ற கட்சிகளோட உண்மையான நிலைப்பாடு நமக்கு இன்னும் தெரியல.
ஆமா.
கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வருது. அதுல சுயேட்சையாக போட்டியிடுகிற போட்டி வேட்பாளர்கள் ஒரு ஆறு ஏழு கிட்ட இருக்கு.
ஓகே. ஆமா.
ஒட்டுமொத்தத்துல ஒரு பிஜேபியோட தலையெழுத்து ஒரு அறுபது எழுபது வெளி எம்பிக்கள்கிட்ட இருக்கு.
ஓகே.
மோடியே வந்து அப்படியான ஒரு ஒரு அவரோட அவர் பொலிட்டிக்கல் கேரியர் முடிஞ்சுதுங்க.
ம்.
ஏன்னா ஒண்ணு அந்த ஏஜ் அவர் வந்துட்டாரு, செவன்டி ஃபைவ் வந்துட்டாரு.
ஆமா.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ஒரு பதவியில இருக்காரு. ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து இன்னைய வரைக்கும் முதல்வர் மற்றும் பிரதமர்.
ம்.
சோ மோடிக்கான அரசியல் எதிர்காலம் இல்லை.
ஓகே.
அப்ப வலுக்கட்டாயமா பிரதமர் பதவியில உட்கார்ந்தாலும் அவர் ரொம்ப அவருக்கான அரசியல் எதிர்காலம் இல்லை, பிஜேபிக்கு இல்லைன்னு ஆயிரும்.
Okay sir.
INDIA கூட்டணியை ஆட்சியில உட்கார வச்சு மீண்டும் ஒரு முறை வந்து எதிர்கட்சி வரிசையில ஸ்ட்ராங்கா அரசியல் பண்ணாங்க அப்படின்னா அடுத்து வரவிருக்கிற சட்டமன்ற தேர்தல்கள், உதாரணமா உடனடியாக அக்டோபர்ல சட்டமன்ற தேர்தல் வருது ஹரியானாவுக்கு, டெல்லிக்கு அடுத்த மாநிலம், ரொம்ப முக்கியமான மாநிலம்.
ம். ம்.
அங்கெல்லாம் வெற்றி பெறணும்ல பிஜேபி, அதுக்கான உத்திகளை அவங்க வகுக்கணும்ல.
ஓகே.
It's a right time.
ம். Okay sir. குறிப்பாக ஆந்திரால சந்திரபாபு நாயுடு ஜெயிச்சிட்டாரு. ஒடிசால வந்து பாஜக கொஞ்சம் முன்னா முன்னாடி ஏறி வராங்க. நவீன் பட்நாயக் பின்தங்கி இருக்காரு. இந்த ட்ரெண்ட் நீங்க வந்து கணிச்சீங்களா சார், ஒடிசாவை பொறுத்த வரைக்கும்?
ஒரிசால வந்துங்க பிஜேபி ஒரு வகையில ஒரு சில விஷயங்கள் கரெக்டா இருந்துச்சு. எப்படின்னா பிஜேடி பிஜேபி கூட்டணி தான் முதல்ல பேசப்பட்டது.
ஆமா ஆமா.
அது ஆனா உள்ளூர் பிஜேபி அதை விரும்பல. இன்னும் சொல்ல போனா வந்து டெல்லி வந்து சரின்றுச்சு,
திமுக அதிமுக மாதிரி அங்க அவங்க
திமுக அதிமுக மாதிரி. இதே பாண்டியன் ஐஏஎஸ் வந்து பலமுறை டெல்லிக்கு போய் அவர் வந்து இந்த கூட்டணி பற்றி பேசினாரு. ஆனா ஸ்ட்ராங்கா அதை அப்போஸ் பண்ணது ஒரிசா மாநிலத்தின் பிஜேபி. யாருன்னு நமக்கு அவங்க முகங்கள் இதெல்லாம் பெரிய அளவுக்கு தேசிய அளவுல அடிபடலையே தவிர அவங்க எடுத்த ஸ்டாண்டு சரிங்கிற மாதிரி இப்போ அது புருவாகுது.
ம் ம் தெரியாது வந்துருச்சு.
ம்.
ஓகே, அங்க பாஜக முன்னெடுத்த பிரச்சாரம் சரி நாம எடுத்துக்கலாமா? வி கே பாண்டியனை முன்னிறுத்தி பாஜக செஞ்ச பிரச்சாரம் வெற்றி அடைஞ்சிருக்கு நாம எடுத்துக்கலாமா?
அது தவறுங்க. எப்படிங்க அது அதனால வெற்றின்னு நான் சொல்ல வரல. ஓட்டிங் ஃபிகர் நம்ம அனலைஸ் பண்ணணும்.
Okay
ரெண்டாவதுங்க, அப்படி பார்த்தா அப்புறம் குஜராத் ஏன் மோடி எதுக்கு அவர் வாரணாசியில போய் நிக்கிறாரு? குஜராத்ல நிக்க வேண்டியது தானே. சரி, யார் வேணாலும் எங்க வேணாலும் நிக்கலாம், அதானே இந்திய ஜனநாயகம்.
okay okay sir.
அப்படிங்கும்போது அது ஒரு ராங் பாலிசி. பூரி ஜெகநாதர் கோயில் சாவி பொக்கிஷார சாவி இங்க இருக்குன்னு சொன்னது ஒரு தவறான விஷயம். ஆனா அதை தாண்டி ஒரிசால வந்து வேற சில பாயிண்ட்கள் அவங்களுக்கு எடுபட்டு இருக்கு.
Okay.
அதாவது மைக்ரேஷன் மைக்ரேஷன் வந்து ஒரிசா மாநில தொழிலாளிகள் வேற மாநிலத்துக்கு போறது, இதை பற்றியெல்லாம் அவங்க வந்து நிறைய கருத்துக்கள் தெரிவிச்சிருந்தாங்க.
ம் ம்.
அதாவது உள்ளூர் தலைவர்கள் மோடி அமித்ஷா பிரச்சாரம் எடுபடவே இல்லை ஒரிசால.
ஓகே ஓகே. ம்.
அவங்க பேசுனதெல்லாம் இதுதான். அதாவது பாண்டியன் ஐஏஎஸ், அப்புறம் வந்து ஜெகநாதர் கோயில் பொக்கிஷ சாவி, இதைத்தான் மாத்தி மாத்தி பேசிட்டே வந்தாங்க.
பூரி ஜெகநாதர்.
ஆனா உள்ளூர் தலைவர்கள் நிறைய பேரோட வீடியோஸ் வந்து யூடியூப்ல கிடக்கு.
ம்.
அவங்க பேசுனதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஒரிசாவோட ப்ராப்ளம்ஸ், அன்சால்வ்டு இஷ்யூஸ், எந்த இடத்துல வந்து நவீன் பட்நாயக்கோட கவர்மெண்ட் ஃபெயிலியர், அதை கிளியரா சொன்னாங்க அவங்க.
ம்.
அவங்களோட பிரச்சாரம் எடுபட்டு இருக்குங்கிறதா என் கருத்து.
Okay okay ஓகே சார். கடவுளின் தேசத்துல பாஜக கால் பதிச்சிருக்காங்க. சுரேஷ் கோபி ஜெயிச்சிருக்காரு திருச்சூர் தொகுதியில. எப்படி பாக்குறீங்க சார்? அக்கௌண்ட் ஓபன் பண்ணிட்டாங்க கம்யூனிஸ்டுகள் தேசத்துல இருந்தும் கடவுளின் தேசத்துல இருந்தும்.
ஆனா ஒரே ஒரு தொகுதி ஜெயிக்கும், அது திருச்சூர் தாங்கிறது முதலே ஓரளவுக்கு அது யூகிக்க யூகிச்சது தான். ரெண்டாவது, அவர் இதற்கு முன்பு வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறார்.
ம்.
அவருக்கான அந்த ஒரு அனுதாபமும் இருந்துச்சு அனுதாபமும் இருந்துச்சு.
அனுதாபம். ஓகே
எவ்வளவு ஓட்டு வித்தியாசங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்தாதான் அதை கணிக்க முடியும்.
ஓகே சார். கடைசி கேள்வி சார். தமிழ்நாடு ரிசல்ட் நிச்சயம் உங்களுக்கு ஆச்சரியத்தை கொடுத்திருக்காது. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, தமிழ்நாடு வந்துங்க ஒரு வகையில அதிமுகவுக்கும் இதுல ஒரு எச்சரிக்கை இருக்கு.
கிளீன் ஸ்வீப் பண்ணிட்டு.
ஏன்னா ஒன்றுபட்டால் தான் அவங்களுக்கு வாழ்வு
ம் ம் ம். ஓகே ஓகே
ஒண்ணு. இரண்டாவது, திமுகவுக்கும் ஒரு எச்சரிக்கை இருக்கு. என்ன காரணம்னா, இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான முன்னோட்டம்னு அவங்க நினைக்க கூடாது.
ஓகே
இது மீண்டும் ஒரு முறை மோடி வேணும் வேணாங்கிறதுக்கு தமிழ்நாடு எடுத்த முடிவு.
ஓகே. அதிமுக தன்னை சுய பரிசீ அதிமுக தன்னை சுய பரிசீலனை செஞ்சுக்கணுங்கிறீங்க.
அப்படிதான் அதிமுகவும் சுய பரிசீலனை செஞ்சுக்கணும், திமுகவும் எச்சரிக்கையோட இருக்கணும்.
Okay, okay, okay sir.
பல பேட்டிகளை நான் பார்த்தேன், திமுகவின் திட்டங்களுக்கு கிடைத்த வெற்றினாங்க. ஆனா பிரச்சாரம் அப்படி நடக்கல.
ம்.
பிரச்சாரம் எப்படி நடந்தது அப்படின்னா
ஆ. மோடியை எதிர்த்து.
இந்தியா முழுவதும் ஒரே பிரச்சாரம் தான்.
ஆமா.
அப்படிங்கும்போது அப்படித்தான் நம்ம இந்த மேண்டேட்டை எடுத்துக்கிடணும்.
Okay sir. இப்போ வந்திருக்கிற தகவல்களை வச்சு விரிவா பேசியிருக்கோம் சார். குறிப்பாக நமக்கு ஒரு கிளியர் பிக்சர் இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கவே இல்லை. கிளியர் பிக்சர் கிடைச்ச பிறகு கூட நான் வந்து இதை பத்தி நம்ம விரிவா விவாதிப்போம் சார். உங்களுடைய பிஸியான டைம்ல எங்களுக்கு நேரத்தை ஒதுக்கி பேசி கொடுத்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.